மதிப்புமிக்க இந்த கண்டன கண்டன உண்ணா நோன்பினுடைய அறப்போராட்டத்திற்கு
விஜய்,
கலந்து கொண்டு இதுவரை அமைதி காத்து இந்த அறப்போராட்டத்தை முழு நூறு சதவீதம் வெற்றி வாய்ப்பிற்கு எட்டிக் கொடுத்த வந்து வந்திருக்கின்ற அனைவரையும் முதற்கண் நன்றி தெரிவித்து, மாநில வர்த்தக வர்த்தகணியினுடைய சார்பாக நம்மை பேச்சு அழைக்கமைக்கு கடந்த காலங்களிலே உலகை உலகை அச்சுறுத்தி அச்சு அச்சுறுத்தி இருக்கின்ற கொரோனா எனும் கொடிய நோய் வந்த பொழுது உலகமே உலகத்தையே திருப்பி போட்ட அந்த காலகட்டங்களிலே மன நமது பாரத பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ற ஒரு உன்னத சக்தி மட்டும் இல்லை என்றால் இந்த இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய ஜனத்தொகையிலே பாதி ஜனத்தொகையை அந்த கொரோனாவிலேயே பறிகொடுத்திருக்க வேண்டிய அவலநிலை ஏற்பட்டிருக்கும்.
அவன் இந்த பக்கம் வர சொல்லு. அந்த கல்லை மட்டும் கொஞ்சம் தூக்குங்க, தூக்குங்க, தூக்குங்க போது. கல்லை மட்டும் எடுத்துக்கங்க. ஆ ரைட், போட்டு காத்துக்கு தூக்காம இருக்கட்டும். ஒரு
அந்த காலகட்டங்களிலே நம்மளுடைய நாட்டின் மக்களின் நலன் கருதி மக்களை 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 இந்த நோயிலிருந்து எப்படி காப்புவது என்பதை முழுமையாக கண்டறிந்து அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்த ஏற்பாடை செய்து நமது பாரத பாரத நாட்டை கட்டி காத்த என் தானை தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
ஏங்கல் மாத்தினேன் கொடை விட்டுருவீன்னு நினைக்கிறேன். இல்ல, நல்லது காத்துங்க
அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனாவில் இருந்து நாம் வெளிவிட்டு வந்து வெளியே வந்த போது உலகங்கள் பூரா பொருளாதாரத்திலே மிகுந்த தோய்வடைந்து பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கின்ற காலகட்டங்கள்.
பிடிச்சுங்க, ரெண்டு கையிலையும் பிடிங்க.
நமது அருகில் உள்ள ஸ்ரீலங்காவாகட்டும் பாகிஸ்தான் ஆகட்டும் உணவுக்கே பஞ்சம் ஏற்பட்டு இன்று மக்கள் மடிந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே இந்த இந்திய திருநாட்டை தலை நிமிர்ந்து தலை நிமிர்ந்து இந்த பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்திய முழு பொறுப்பும் எந்த எந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையே சேரும் என்பதால் இது போன்ற ஒரு உன்னத தலைவனை நம்ம பெற்றதற்காக இந்த உலக வர உலக சரித்திரத்திலேயே நம்மளுடைய பொருளாதாரம் உயர்ந்து நிற்பதற்கும் உலக அரங்கில் உலகளாவிய வர்த்தகத்தை உலகளாக கொண்டு செலுத்திய என் தானே தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த காலகட்டத்திலே சரியான முடிவுகளையும் சரியான அணுகுமுறைகளையும் செய்ததன் காரணத்தினாலே இந்த நமது பாரத பாரத நாடு இன்றைய உலகத்தில் இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய மிக மிகப்பெரிய தொய்விலும் மிக சிறப்பாக எந்த விதமான இன்னல்களையும் அனுபவிக்காது இந்த நூற்றி முப்பது கோடி மக்களினுடைய வாழ்வாதாரத்தில் எந்த குழப்பமின்றி உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் எதிலுமே சுவைவில்லாமல் நாம் நடைமுறை வாழ்க்கைக்கு கொண்டு செலுத்துவது அந்த இறைவனால் மட்டுமே முடியும் என்று இருந்தபோது நமது இந்தியாவினுடைய தானே தலைவர் பாரத பிரதமர் அவர்கள் அவருடைய செயல்பாடுகளும் நம்ம அனைவருக்கும் கொடுத்த மருத்துவ உதவிகளும் உணவுகளும் உணவு கட்டுப்பாடும் அனைத்தையும் சிறப்பாக செய்ததன் காரணமாக இந்தியா உலக அரங்கில் மீண்டும் வல்லரசாக தலை நிமிர்ந்து நிற்பதற்குண்டான சாயத்த கூறுகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்.
ஏழு பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, இப்ப ஆறு பேர் தான் பாக்குறேன். ஐயோ, திருப்பு தலைவா, திருப்பு தலைவா, அவன் ஆகாது. அவ்வளவுதானா? ஏன் கட் பண்ணி பாருங்க, அந்த அங்க
இருபத்தி நான்கு மணி நேரத்திலே இருபத்தி இரண்டு மணி நேரம் உழைக்கக்கூடிய நம் தானை தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த அவர் தன் அதாவது தன் உயிர் ஈத்து இன்னுயிர் காப்பது போல உலக மக்கள் இந்திய மக்களினுடைய நலன் காக்க இன்று வரை போராடி கொண்டிருக்கிறார். அவரை போன்ற பிரதமர்கள் இல்லை என்றால் இந்தியா பொருளாதாரத்திலே மிக மிக வீழ்ச்சி அடைந்து இந்த என்ற மிகப்பெரிய மக்கள் தொகையுள்ள நமது நாட்டிலே பொருளாதாரம் என்பது சீர்கெட்டிருந்தால் இன்றைய மக்களுடைய நிலைப்பாடுகள் மிக மோசமாக அமைந்திருக்கும். அந்த வர்த்தகத்தை அந்த பொருளாதாரத்தை இன்று வரை உலக நாடுகளில் நட்பு நட்பு கொண்டு இன்று இந்தியாவை தலைநிமிர செய்த பாரத பிரதமர் அவர்களுக்கு இந்த உண்ணா நோன்பிலே நமது நன்றிகளை தெரிவித்து இவ்வளவு இவ்வளவு சிறப்பான கூட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டு இன்று வரை இந்த நிமிடம் வரை அங்கே கூடியிருக்கின்ற அனைவரும் ஒருவர் கூட ஒரு காப்பி டீ சாப்பிடுவதற்கோ மற்ற இதற்கும் கூட வெளியே போகாம நூறு சதவீதம் நூறு சதவீதம் உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்ட நமது காவி காவி மறவர்களுக்கும் உணர்வாளர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் வர்த்தக பிரிவின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் ஏற்ப இருந்த அறப்போராட்ட உண்ணாவிரதம் இது வந்து விரதம் அல்ல, உண்ணாவிரதம் உண்ணா நோன்பு அல்ல, நாம் எடுத்துக்கொண்ட சபதம் என்று எடுத்து இதற்குண்டான இந்த சபதத்திலே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலை முன்னிறுத்தி நமது தமிழகத்திலே இருக்கக்கூடிய நாற்பத்தி நாற்பது தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி சார்ந்தவர்களும் பாரதிய ஜனதா கட்சியே பாராளுமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும், அதற்குண்டான ஆயத்த பணிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி நமது மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட தலைவர் உத்வேக ஒரு இளைஞர் கிடைத்திருக்கிறார். இருப அதாவது நரேந்திர மோடி அவர்கள் இருபத்தி ரெண்டு மணி நேரம் வேலை செய்வது அது பாரத பிரதமரின் பெருமை. ஆனால் நமது திருப்பூர் தெற்கு மாவட்டத்திற்கு இருபது மணி நேரம் அதிகபட்சம் அல்ல, நான் அறிந்த அளவிலே அவரை தெரிந்த அளவிலே கிட்டத்தட்ட இரவு பகல் பாராது நமது இருபத்தி நாலு மண்டல்களிலும் சுழன்று கொண்டிருக்கின்ற நமது மாவட்ட தலைவர் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றிகளை தெரிவித்து வரக்கூடிய தேர்தலை முன்னிறுத்தி அவருடைய கரு கரங்களை வலுப்படுத்த நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்று உங்கள் அனைவரும் சார்பாக கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்திற்கு பேச வாய்ப்பளித்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மாநில செயலாளர் கார்த்தி, வணிகர் பிரிவு செயலாளர் கார்த்திகேயன் அவருக்கு நன்றி தெரிவித்து, மாநிலம் முழுவதும் சென்று பேசக்கூடிய மிகச்சிறந்த பேச்சாளர்கள் நிறைய இருப்பதால் மாவட்ட தலைவர் மாநிலத்திலே பேசி நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய அனைவரையும் பிரச்சார நிகழ்ச்சி மேடை பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு அனுப்ப உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, காலம் நேரம் கருதி அனைவரும் பேர் கொடுத்திருக்கிறீர்கள். இன்னும் இருபது நபர்கள் பேர் இருக்குது. அதனால் ஐந்து ஐந்து நிமிடங்கள் எடுத்து தங்களுடைய கண்டன உரைகளை அன்புகளாக அம்புகளாக செலுத்துங்கள் என்று கூறி, நேசமணி கண்டன கரைகளாக செலுத்துங்கள் என்று கூறி மாநில மாவட்ட சிறுபான்மை பிரிவினுடைய பொதுச் செயலாளர் நேசமணி அவர்களை கண்டன உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக இது அவர்களுக்கு அடுத்து நகரத்தினுடைய முன்னாள் தலைவர் பி என் ராஜேந்திரன் அவர்கள், மாநில வெளிநாட்டு பிரிவினுடைய மாநில பிரிவினுடைய செயலாளர் பிருத்திவி அவர்கள், மாவட்ட தலைவர் அவர்களுக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவினுடைய பொதுச் செயலாளர் நேசமணி அவர்கள் இப்பொழுது சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
ஒரு என்னடா சொல்ற? ஜெய்ஹிந்த்னு சொல்லி கம்முன்னு இருடா. ஏன்டா உப்புசம் பண்ற?
அன்பார்ந்தவர்களே, நான் எனது அரசியல் கூட்டம் என்பது இதுதான் முதல் முறை.
கொஞ்சம் கால் எடுங்க.
முதலில் நான் பேச வந்துள்ளேன்.